ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி எதை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம் அப்படின்னா, எதிர்பார்க்காத திடீர் ட்விஸ்டானது வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. அந்த ஒரு ட்விஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னவாக இருக்க போகுது, அது எந்த நேரத்தில் ஏற்படும், இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு காரணம் வந்து கிரக நிலைகளாக இருக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை கன்னிராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த ஒரு மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது, அவர்களுக்கு தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்களா இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்களானது ஏற்படுமா அப்படிங்கிறது குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கிரக நிலைகளானது எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையில் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு முன்னேற்றங்களானது கிடைக்க போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ தெரிஞ்சுக்கலாங்க. எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, பங்குனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் சப்தமஸ்தானத்தில் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கின்றார். மேலுமே ஜென்ம ராசியில் கேது இருக்கின்றார். எனவே எதிர்மறை சிந்தனைகளானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. எல்லாவற்றிலும் தடைகளும் தாமதங்களுமே உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பற்றாக்குறையும் புதிய முயற்சிகளில் போராட்டங்களும் ஏற்படலாம். கடுமையாக முயற்சித்தாலுமே சில காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் உங்களுக்கு கை நழுவி செல்லும். எதையுமே நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலவில்லையே என்று திடீர் திடீர் என்று வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் வருகின்றதே என்று வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்படுவீர்கள். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கின்றார். அதனால் உங்களுடைய ராசிக்கும் தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் புதன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வலிமை இழப்பதனால உங்களுடைய தொழில் வளர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இடையூறுகளானது ஏற்படும். எதிரிகளினுடைய பலங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது பணி நீக்கங்களானது செய்யப்படும் அளவிற்கு பிரச்சனைகளும் உருவாகலாம். மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரத்தை வழங்க மாட்டார்கள். உடல் நிலையிலும் சிறு சிறு தொல்லைகளானது வந்து கொண்டே இருக்கும். உற்சாகங்களானது குறையுங்க. நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்ய இயலாது. அதேபோல் பங்குனி நான்காம் தேதிக்கு பிறகு புதன் வக்ர இயக்கத்தில் கும்பராசிக்கு வருகின்ற இந்த காலங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இனிய காலமாகவே வந்து அமையும். தடைப்பட்ட காரியங்களானது தானாகவே வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனத்தை செலுத்துவீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகளை வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பார்கள்.
ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றங்களானது ஏற்படலாம். ஆகார கட்டுப்பாட்டின் மூலமாகவே ஆரோக்கியங்களானது உங்களுக்கு சீராக. அதேபோல் வாங்கிய கடனை கொடுத்து மகிழ வைக்கக்கூடிய வாய்ப்புகளானது இப்பொழுது உருவாகுங்க. புதிய உத்தியோகத்திற்கு முயற்சித்தவர்களுக்கு அது இப்பொழுது கைகூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த மாதங்கள் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சரிக்கின்றார். அசுர குருவான சுக்கிரன் வக்ரம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மைதான். ஆனாலுமே உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியாகவும் பாக்கிய அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் சுக்கிரன். அவர் வக்ரம் பெறுவதனால தனவரவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடைகளானது ஏற்படும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையில் பிரச்சனைகளும் உண்டாகும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையானது உருவாகுங்க. பண பற்றாக்குறையினுடைய காரணமாக விலை உயர்ந்த பொருட்களை விற்க நேரிடும். வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு அமையும். பங்குனி இருபத்தி நான்காம் தேதி கடகராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் அங்கு நீச்சம் பெறுகின்றார். உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது நன்மைதான். மேலுமே உங்களுக்கு நல்ல காரியங்களானது வந்து பார்த்தீங்கன்னா பல நடைபெறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக இடம் பூமியால் ஏற்பட்ட பிரச்சனையும் அகலும். இல்லத்தில் ஒற்றுமையானது நிலவுங்க. பஞ்சாயத்துகளானது உங்களுக்கு சாதகமாகவே வந்து இருக்கும். உடன்பிறப்புகள் உங்களுடைய குணமறைந்து நடந்து கொள்வார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகைகளானது கைகளில் புரளும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்களானது ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்தில் தொகையானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவானது உண்டு. கலைஞர்களுக்கு வெற்றி வாய்ப்புகளானது வீடு தேடி வரும். அதேபோல் மாணவ மாணவிகளுக்கு தேர்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்களானது இப்பொழுது கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் முடிவெடுக்கக்கூடிய திறன்களானது சிறப்பாகவே வந்து இருக்குங்க. அதன் மூலமாக அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக வந்து சமாளிப்பீர்கள். புதிய வேலையை தொடங்க அதில் வெற்றிகளானது கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படும். குடும்ப உறவுகளை வந்து பார்த்தீங்கன்னா அனுசரித்து செல்லணுங்க. உங்களுடைய வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக தடைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். மேலுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது கிடைக்குங்க. சில அன்பர்களுக்கு வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய யோகங்களானது உண்டாகும். பிறரினுடைய முகபாவனைகளை வந்து பார்த்தீங்கன்னா கண்டு நீங்கள் அவர்களினுடைய மனதை அறிந்து கொள்வீர்கள். தெய்வ வழிபாடுகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடுவீர். அரங்கேறும் சுப நிகழ்ச்சிகளால் சந்தோஷம் அடைவீர்கள். உங்களுடைய பேச்சில் அவ்வப்போது ஆணவங்களானது வந்து பார்த்தீங்கன்னா தலை தூக்க நேரலாம். கவனத்துடன் அதை தவிர்த்து கொள்ளவும். உங்களுடைய பேச்சாற்றலானது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது அதிகரிக்கும். தன்னம்பிக்கையானது உயருங்க. உங்களுடைய எண்ணங்களை அடுத்தவர்கள் நல்ல முறையில் வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்வார்கள். புதிய பொறுப்புகளானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமாகவே தேடி வரும்.
மேலுமே தொழில் செய்பவர்கள் பொறுமையுடன் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு வாடிக்கையாளர்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வருமானங்களானது சிறப்பாகவே வந்து தொடரும். அதேபோல் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டாளிகளிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளவும். புதிய முதலீடுகளில் நன்றாக சிந்தித்த பிறகே நீங்கள் ஈடுபடணுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு மேலதிகாரிகளினுடைய ஆதரவானது இப்பொழுது கிடைக்கும். சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் நல்ல முறையில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதனால மனதில் புத்துணர்ச்சியானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்களா. உங்களுடைய தோற்றத்தில் பொலிவானது உண்டாகும். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நெடு நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வை இப்பொழுது பெறலாம். அரசியல்வாதிகளினுடைய பெயரும் புகழும் வளருங்க. புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். பயணங்களால் நன்மையானது உண்டாகும். உங்களுடைய கடமைகளை வந்து பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்புடன் வந்து செய்வீர்கள். தொண்டர்களினுடைய ஆதரவுடன் பதவிகளை வந்து பார்த்தீங்கன்னா தக்க வைத்துக் கொள்வீர்கள். ஆயினுமே எவரையும் பகைத்து கொள்ளாமல் உங்களுடைய வேலைகளில் மட்டுமே கவனமாக இருக்கவும். கலைத்துறையினர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புகழும் பாராட்டும் கிடைப்பதில் சற்று தாமதங்களானது ஏற்படும். சக கலைஞர்களிடம் உங்களுடைய ரகசியங்களை வந்து பார்த்தீங்கன்னா பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா தக்கபடி பயன்படுத்தி பொறுப்புடன் நடந்து கொள்வீர். பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் சந்தோஷங்களானது அதிகரிக்கும். உற்றார் உறவினர்கள் உங்களை அணுகி பயன்பெறுவார்கள். சேமிப்பில் நல்ல கவனத்தையும் செலுத்துவீர்கள். ஆலயங்களுக்கு சென்று ஆன்மீக பலத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது பெறுவீர். மேலுமே இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மன தெளிவானது உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு குழப்பமும் இருக்காது. எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலுமே சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கொள்வீர்கள். பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுலபமாக முடிவை எடுப்பீர்கள். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களையும் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே உயர்த்திவிட நிறைய ஆலோசனையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து வருவீங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு இறைவனினுடைய அருளானது பரிபூர்ணமாக வந்து கிடைக்க போகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். வேலை வியாபாரத்தில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கவனத்தோடு இருக்கக்கூடிய நீங்கள் வீட்டையும் கவனிக்க வேண்டும். எந்த அளவிற்கு வேலையில் ஆர்வத்தை காட்டுகிறீர்களோ அதே அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தையும் கவனித்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சற்று ஏற்ற இறக்கமான பலனை நீங்கள் பெறுவீர்கள். கூட்டு தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை விட இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா குறைவாக வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் தோன்றினாலுமே பெரிய கெடுதிகளானது ஏற்படாது. எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாதபடி சுகவாழ்வு சொகுசு வாழ்வில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு பாதிப்புகளானது உங்களுக்கு உண்டாகும். வந்து பார்த்திங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு பொருளாதார நிலையில் வந்து பார்த்திங்கன்னா சில இடையூறுகளானது உண்டாகுங்க. அசையும் அசையா சொத்துக்களால் சிறு சிறு விரயங்களானது ஏற்படும். வீடு மனை வண்டி வாகனங்களால் சுப செலவுகளானது ஏற்படும். அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா தூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சற்று அலைச்சல்கள், நெருக்கடிகளானது வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சுப காரியங்களுக்கான முயற்சிகளில் தடைகளுக்கு பின் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியானது கிடைக்கும். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சிக்கல்களும் வந்து அமையுங்க. பொருளாதார ரீதியாக மேன்மைகளானது ஏற்படும். குடும்பத்தில் திருமண சுபகாரியங்களானது கை கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையானது இருக்கும். அதேபோல் உங்களுக்கு எல்லா விதமான சிறப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகும். மேலும் பரிகாரமாக விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து வர உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகளானது வந்து பார்த்தீங்கன்னா அகலுங்க. செல்வங்களானது சேரும், மன நிம்மதியும் உண்டாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.